சிறிய கிராமத்தில் போகி பொங்கல் கொண்டாட்டம். ஒரு சிறிய கிராமத்தில் போகி பொங்கல் பண்டிகை மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. அதிகாலை நேரத்தில் மக்கள் அனைவரும் வீடுகளை சுத்தம் செய்தனர். பழையதும் பயன்பாடில்லாததும் போகி தீயில் எரிக்கப்பட்டது. போகி தீ பழைய கவலைகளையும் தீய பழக்கங்களையும் விட்டுவிடுவதை குறித்தது. குழந்தைகள் தீயை சுற்றி மகிழ்ச்சியுடன் கைதட்டினார்கள். பெண்கள் வீடுகளின் முன்பு அழகான கோலங்கள் போட்டனர். கிராம வீதிகள் சுத்தமாகவும் அழகாகவும் மாறின. மக்கள் இயற்கைக்கு நன்றி தெரிவித்தனர். மூத்தவர்கள் குழந்தைகளை ஆசீர்வதித்தனர். அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த அந்த நாள் புதிய தொடக்கத்தின் அடையாளமாக இருந்தது. போகி பொங்கல் பழையதை விட்டு புதிய நம்பிக்கையை வரவேற்கும் பண்டிகை.